அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு. செந்தில்பாபுவின் வணக்கம். ஆடி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். துடிப்புடன் செயல்படக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, தங்களது ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் ராகு பகவானுடன் இணைந்து இருப்பதால் மிகவும் யோகம் தரக்கூடிய காலமாகும். சில துலாம் ராசி அன்பர்கள் புனித யாத்திரை மேற்கொள்வீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சென்று வருவீர்கள். தங்களது நிலை நன்கு உயரும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் அகலும். பூர்வீக சொத்தின் மூலமாக நல்ல பலன்களை பெறுவீர்கள். தங்களது ராசிக்கு 8 மற்றும் 9ஆம் இடத்தில் ராசி அதிபதியான சுக்கிரன் அமர்ந்து இருப்பதால் சொந்த தொழில் புரிபவர்கள் வேலையாட்களின் மூலமாக நல்ல வருமானத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல வேலையாட்களும் கிடைப்பார்கள். சில அன்பர்களது வீட்டில் கட்டிடப் பணிகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பொருள் வரவும் தனவரவும் தாராளமாக இருக்கும். பல தான தர்மங்களை செய்து கொண்டு மனைவி மக்களுடன் நல்ல இன்பகரமான வாழ்க்கையினை வாழ்வீர்கள். ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பகவானும் ராசிக்கு 9 மற்றும் 10ஆம் இடத்தில் புதனும் அமர்ந்து இருப்பதால் பல வழிகளிலும் துலாம் ராசி என்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தந்தையின் வழியில் இருந்த பிணக்குகள் அகன்று உறவுகள் மேம்படும். தந்தை வழி சொத்துக்களும் சில அன்பர்களுக்கு கிடைக்கும். தங்களது ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தங்களது ஜென்ம ராசியையும் ராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வீரிய காரியஸ்தானத்தையும் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கின்றார். இவற்றின் மூலமாக தாங்கள் பல வழிகளிலும் நன்மைகள் அனுபவிப்பீர்கள். திருமண வயது வந்தும் திருமணமாகாத துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. தங்களது புகழ் பெருகும். தாங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் வழியிலும் நல்ல ஆதாயம் பெறுவீர்கள். தைரியத்துடன் எந்த ஒரு காரியத்திலும் மேற்கொண்டு அவற்றில் எளிதில் வெற்றியும் பெறுவீர்கள். தங்களது ராசிக்கு 10ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்து இருப்பதால் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தங்களுக்கு ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் முயன்றால் எளிதில் அந்த வேலைகள் நிறைவேறும். பகைவர்களை பாராட்டும்படியான வீரதீர செயல்களையும் புரிவீர்கள். தங்களது ராசிக்கு லாபம் மற்றும் விரயஸ்தானத்தில் செவ்வாயும் ராசிக்கு லாபஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்து இருப்பதால் யாருடைய தயவையும் எதிர்பாராதவராக துலாம் ராசி அன்பர்கள் இருப்பீர்கள். தாங்கள் மேற்கொள்ளும் காரியங்கள் அனைத்திலும் நல்ல வெற்றிகளை பெறுவீர்கள். இந்த மாதம் முழுவதும் தங்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் மிகவும் நல்ல நிலையில் அமர்ந்து இருப்பதால் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான அனைத்து வகையான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். அனைத்தும் தங்களுக்கு நன்மையை செய்யும். கல்வி பயிலும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களுடன் கூடிய தேர்ச்சிகளை பெறுவீர்கள். உயர்கல்வி பயில்பவர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் தங்களது படிப்பினை மேற்கொள்ள வேண்டும். பெண்களுக்கு மிக மிக யோகம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. தங்களது எண்ணங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறும். இந்த காலத்தை நல்ல முறையில் தாங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலாம் ராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைந்துள்ளது. தாங்கள் செய்யும் தொழிலில் நல்ல லாபங்களை சம்பாதிப்பீர்கள். தேவைக்கு மேலேயே பொருள் வரவும் தனவரவும் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். எனவே சரியான அளவில் திட்டமிட்டு செயல்பட்டால் மட்டுமே தங்களது பொருளோ அல்லது தனமோ விரயமாவதிலிருந்து காப்பாற்ற இயலும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வேலையின் காரணமாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். திட்டமிட்டு செயல்படுங்கள். இல்லையெனில் அவைகள் வீண் அலைச்சல்களாக மாறிவிட வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஜூலை மாதத்தில் 20, 21 மற்றும் 22ஆம் தேதிகள் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான சுப தினங்களாக ஜூலை மாதத்தில் 17, 18, 19, 24, 25, 26, 27 மற்றும் 28ஆம் தேதிகளும், ஆகஸ்ட் மாதத்தில் 1, 2, 6, 7, 12, 13, 14 மற்றும் 15ஆம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஜூலை மாதம் 20ஆம் தேதி அதிகாலை முதல் ஜூலை மாதம் 22ஆம் தேதி காலை வரை சந்திராஷ்டமம் உண்டு. குலதெய்வ வழிபாடு தங்களது இன்னல்களை தீர்க்கும். சிவபெருமான் வழிபாடு தங்களது குலத்தை காக்கும். ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை உள்ள ஆடி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஆடி மாதம் 1ஆம் தேதி ஜூலை மாதத்திற்கு 17ஆம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு 5ஆம் தேதி ஜூலை மாதத்திற்கு 21ஆம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு 15ஆம் தேதி ஜூலை மாதத்திற்கு 31ஆம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு 19ஆம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு 4ஆம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு 23ஆம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு 26ஆம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு 11ஆம் தேதி திங்கட்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆடி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஜூலை மாதம் 28ஆம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஜூலை மாதம் 30ஆம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஜூலை மாதத்தில் 21ஆம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஜூலை மாதம் 22ஆம் தேதி வருகின்றது. கார்த்திகை விரதமானது ஜூலை மாதத்தில் 20ஆம் தேதியும் ஆகஸ்ட் மாதத்தில் 16ஆம் தேதியும் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஜூலை மாதம் 24ஆம் தேதி வருகின்றது. ஆடி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. ஆடி மாதத்திற்கு 11ஆம் தேதி, ஜூலை மாதத்திற்கு 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:42 முதல் காலை 8:18 வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. ஆடி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள். சூரியன் கடகராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும், ராகு பகவான் மற்றும் சனி பகவான் மகரத்தில் கும்பராசியில் அமர்ந்தும், கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். செவ்வாய் ஜூலை மாதம் 30ஆம் தேதி அதிகாலை வரை சிம்மராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் 30ஆம் தேதி அதிகாலை முதல் கன்னிராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். புதன் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி இரவு வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி இரவு முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஜூலை மாதம் 26ஆம் தேதி காலை வரை ரிஷபராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் 26ஆம் தேதி காலை முதல் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.